வணக்கம், இது Tamizhian pulse அரசியல் களம். இந்த வாரம் அரசியல் களம் பிஜேபி விஜய் அவர்கள் இவங்களை சுற்றி இருக்கிற அரசியல் களம் வேற மாதிரியும், அஇஅதிமுக திமுக சுற்றி இருக்கிற அரசியல் களம் வேற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அஇஅதிமுகவும் திமுகவும் ஒரு ஐபிஎல் மேட்ச் மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. பிஜேபியும் டிவிக்கையும் வெளியே களத்தில் அதே மாதிரி ஒரு ஐபிஎல் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிக்க போகிற காலம் இல்லையா, அதனால் களம் ரொம்ப சூடாகவே இருக்குது. இதில் என்ன ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, பிஜேபி தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் விஜயை பார்த்து அநாகரிகமான ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லியிருந்தார். அது எதுக்காகனா டிவிக்கே கொடுத்த ஒரு அறிக்கையினால். நாம் தமிழர் கட்சி இதில் ஒரு சிறு விஷயத்தை சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள் திருப்போரூரில் நடந்த கூட்டத்தில், இருபத்தொன்று ஆட்சி திமுக அமைஞ்சதுக்கு நாங்களும் ஒரு முக்கிய காரணம்னு. திமுக வழக்கம் போல தொகுதி மறு சீரமைப்பு இன்னும் கையில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் முதல்வரோட கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அஇஅதிமுக பிரிஞ்சது சேர்ந்திருக்காங்க, வாங்க பார்க்கலாம். சட்டமன்ற கூட்டத்தொடர் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதில் திங்கட்கிழமை ஆரம்பித்த உடனே நம்ம அஇஅதிமுக சார்பாக சபாநாயகரை வந்து தகுதி நீக்க தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த தகுதி நீக்க தீர்மானத்தில் சபாநாயகர் அந்த பதவியிலேருந்து இறங்கி திரு பிச்சாண்டி அவர்கள் வந்து அந்த பதவியில் உட்காந்துருந்தாங்க சிறிது நேரம் வரைக்கும். அப்போது அஇஅதிமுக சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுகளை திரு அப்பாவு மேலே வச்சுருந்தாங்க. அதில் குறிப்பிட்டத்தக்க குற்றச்சாட்டு என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லாமல் சபாநாயகர் பதில் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அப்பாவு அவர்கள், நாங்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக திரு ஆர் வி உதயகுமார் அவர்களை தேர்ந்தெடுத்திருந்தோம், எங்கள் கொறடாவா எஸ்பி வேலுமணி அவர்களை தேர்ந்தெடுத்திருந்தோம், அதை அறிவிக்க ரெண்டு வருஷம் காலதாமதம் எடுத்திருந்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி இவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தது வருடத்திற்கு நூறு நாட்கள் நாங்கள் சபை கூட்டம் நடத்துவோம்னு. ஆனால் நாலு வருஷத்துலையும் சேர்த்து மொத்தம் நூற்றி பதினாறு கூட்டம் தான் நடத்தியிருக்காங்க. அலுவல் டயத்தில் எங்களுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல, எங்கள்கிட்ட கலந்துக்கிறது இல்லை, அமைச்சர்களோட நோக்கத்துக்கு படியே சட்டசபை நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு நம்மளுடைய முதலமைச்சரோட பதில், நான் முந்தைய காலகட்டத்தில் இதே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது என் நெஞ்சு சுட்டதுங்க. ஏன்னா அநாகரிகமான வார்த்தைகள், யோகிதை இருக்கா, உனக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லை, அருகதை இல்லை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அந்த காலத்து சபாநாயகர் சப சட்டசபை கூட்டத்தில் வச்சிருந்தார். ஆனால் இந்த சபாநாயகர் அப்படி வைக்கலை.
அதே மாதிரி சட்டசபை நடக்கும்போது எங்களை ரொம்ப அவமதிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, எங்களுடைய நேரத்தை ரொம்ப குறைச்சி கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார். நம்முடைய சபாநாயகர் ரொம்ப பணிவானவர், அதே சமயத்தில் ரொம்ப கண்டிப்பானவருங்கிறன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த சபாநாயகரோட தகுதி தீர்மானம் வழக்கம் போல தோல்வி அடைஞ்சது. அஇஅதிமுக அதுக்கப்புறம் வெளிநடப்பு செஞ்சாங்க. திருப்படியும் மறுபடியும் அப்பாவு அவர்களே சபாநாயகராக அந்த இருக்கையில் அமர்ந்தார். அதன் பின்பு வாரம் முழுவதுமே நிறைய சுவாரஸ்யங்கள், குறிப்பாக லேப்டாப் பற்றின ஒரு சுவாரஸ்யத்தை அடுத்தது ஆரம்பித்தாங்க. அதை வருகாலங்களில் லேப்டாப்பை பற்றி பேசும்போது, நீங்கள் லேப்டாப் கொடுக்குறதே வந்து உங்களுடைய வாக்குக்காக தான் கொடுக்குறீங்க, அடுத்த வருஷம் வா எலெக்ஷனு அந்த வாக்குக்காக கொடுக்குறீங்கன்னாங்க. நாங்கள் கொடுத்ததை நீங்கள் ஏன் நிப்பாட்டினீங்கன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் கேட்டிருந்தார். அதுக்கு திரு தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் கொடுத்தது நீங்கள் கொடுக்கவே இல்லைங்க, நீங்கள் முதலே நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாப்புல. திருப்பி எடப்பாடி அவர்கள் ஐம்பத்தஞ்சு லட்சம் லேப்டாப் நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. முதல்வர் அவர்கள் எந்திரிச்சு, நாங்கள் லேப்டாப்பை நிப்பாட்டலை, நீங்கள் தான் நிப்பாட்டியிருந்தீங்க, இப்போது நாங்கள் ஆராய்ஞ்சு எப்படி யாருக்கு கொடுக்கணும்னு ஆராய்ந்து நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தையை பதிவிட்டிருந்தார். அந்த லேப்டாப் பிரச்சனையை அப்படியே கொண்டு போயிட்டாங்க. அடுத்தது கடன். இது எப்பவுமே பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்த உடனே முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் அவர்கள் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்திருந்தார். ஐந்து லட்சம் கோடி கடன் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்திருந்தார். இப்போ வந்து இந்த நாலு வருடங்களில் இவங்க நாலு லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கிறதா இவங்க சொல்லியிருக்காங்க, திமுக அரசாங்கம் சொல்லியிருக்கு. இது ஒட்டி சப் சபையில் ரொம்ப சட்ட சபையில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது பல விஷயங்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, கே பி முனுசாமி அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். ரெண்டாயிரத்தி முப்பத்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் நம்முடைய பட்ஜெட்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, வருமானமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நம்முடைய திமுக. அப்படி இருந்தால் வருடத்திற்கு முப்பத்தைந்து சதவீதம் நம்ம கூடியிருந்திருக்கணும். ஏன்னா ஒரு டாலரோட மதிப்பு ரெண்டாயிரத்தி முப்பதுல நூ நூறுரூவா வர தோணும். அப்படி பார்த்தா அதோட கோடி கணக்கில் பார்க்கும்போது அவ்வளோ இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ நாலு லட்சம் கோடி ரூபா கடனில் இருக்கிறீங்க, இது யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தார். அதற்கு நிதியமைச்சர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யம். அவர் சொன்னது, மத்திய அரசாங்கம் வந்து நூற்றி எண்பத்தோரு லட்சம் கோடி கடனில் இருக்காங்க. சரிங்க, எடுத்துக்கலாம், கண்டிப்பாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கடனில் தான் இருக்கு இல்லையா? அமெரிக்காவை கம்பேர் பண்ணியிருந்தார், மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபா கடனில் இருக்காங்க.
அந்த நாடெல்லாம் உங்களுக்கு பின்தங்கி போயிடுச்சா? கடனை வச்சு பேசுகிறீங்களே, நாங்கள் கடன் வாங்க தகுதியுள்ளதாக இருக்கிறனால தான் எங்களுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது எப்படின்னு தெரியல, மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதன் பின்பு நிறைய திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வழக்கம் போல முட்டல் உரசல் ஏகப்பட்ட விஷயத்தில் வந்தது. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா, இப்படியே சட்டப்பேரவை ரொம்ப மோசமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றச்சாட்டி நீ பழைய ஆட்சியை பார்த்தியா புதிய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு இடையில திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன்கிற ஒரு இஸ்லாமிய முதியவர் வந்து கொல்லப்பட்டார். எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஜீரோ ஹவரில் இதை கொண்டு வந்தாங்க, கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வந்தாங்க. இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது அன்றைக்கு நடந்த ஏழு படுகொலைகளை வச்சு பேசியிருந்தார். ஜாகிர் ஹுசேனோட அவர்களோட கொலை, மதுரையில் ஒரு காவலர் அவரோட கொலை, மலையரசன் அவர்கள் பற்றிய கொலை, கோயம்புத்தூரில் ஒரு டீச்சர் அவர்களே ஒரு கொலை நடந்திருக்கு. அதுபோக ரவுடி ஜான் அவர்கள் கொல்லப்பட்டிருக்காரு சேலம் ஈரோடு பைபாஸில். அதுக்கப்புறம் திமுகவோட முன்னாள் எம்பி திரு குப்புசாமி அவர்களோட உதவியாளர் கொல்லப்பட்டிருக்காரு. இப்படின்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு அவர் சொல்லியிருந்தார். நம்முடைய முதலமைச்சர் அதுக்கு பதில் கொடுத்துருவார்ல, உங்களுக்கே தெரியும். டக்குன்னு கையை காமிச்சு, உன் கையை திருப்பி பாடுறா, உங்க ஆட்சியில் எவ்வளோ கொலை நடந்துச்சு, இப்போ கொலை கம்மியாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க. அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் வெளியே வந்து, ஏங்க கொலையை தடுக்க வேண்டியதாங்க முதலமைச்சர் வேலை, அவர் என்ன போன வருஷத்தோட இந்த வருஷம் நானூற்றி அறுபத்தெட்டு கொலை கம்மியாக நடந்திருக்குன்னு சொல்கிறாரு, இது என்னங்க கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் மிக வா காட்டமாக பதில் சொன்னார். இதில் இன்னொரு விஷயமும் உண்டு. எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்ட சில விஷயங்கள், நாங்கள் பேசுகிறதே எங்களுக்கு அங்கே அனுமதிக்கலை, நாங்கள் பேசுகிறதையும் தரமாட்டேங்கிறாங்க, வெளியே விட மாட்டேங்கிறாங்க, மீடியா நீங்களும் போட மாட்டேங்கிறீங்க, அப்போ எப்படிங்க மக்களுக்கு போய் சென்றடையும்? அரசாங்கத்துக்கு சென்றடைகிறதுக்கு சட்டப்பேரவையில் இடம் இல்லை, மக்களுக்கு சென்றடைய மீடியா இடம் கொடுக்கல, அப்போ எப்படிங்க போய் சென்றடையும்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இதுதான் அஇஅதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நடந்த ஒரு ஐபிஎல் வார். அதுக்கப்புறம் பிஜேபி TVK, அது ஒரு வார், ஐபிஎல் வார் மாதிரி பயங்கரமாக செம்மையாக போயிருக்கு. பிஜேபி சார்பாக டாஸ்மார்க்குக்கு எதிர்த்து ரைடு நடந்தது இல்லையா, இடி ரைடு, அதுக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க திங்கக்கிழமை. அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் காவல்துறை அதிகாரிகள் அவங்களை கைது செய்திருந்தாங்க. கைது செய்து ரொம்ப தாமதமாக வெளியே விட்டுருந்தாங்க. அப்போ பிஜேபியோட லீடர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப வந்து கோவப்பட்டார். கோவப்பட்டு நிறைய கருத்துக்களை வந்து விட்டார். அதில் முக்கியமானது, இனி காவல்துறை அதிகாரிகள் நிம்மதியாக தூங்க முடியாதுன்னார். நாங்கள் அறிவிப்பு இல்லாமல் போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி சொன்னார். அப்போது நிருபர்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, அவங்க கட்சி சார்பாக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. அது கபட நாடகம், நீங்கள் நடத்துறது கபட நாடகம், இது ஆர்ப்பாட்டம் கிடையாது அப்படிங்கிற ஒரு அறிக்கையை விட்டிருந்தார் திரு ஆனந்த் அவர்கள். அதை குறிப்பிட்டு கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் ரொம்ப அநாகரிகமாக விஜயோட சினிமா டைமில் நடந்த சில விஷயங்களை வச்சு நாகரிகம் இல்லாமல் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஷூட்டிங் மாதிரி நினச்சிட்டு இருக்காருங்க, இது களம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். விஜயை பார்த்து அவர் கல்லை வீசினா சோசியல் மீடியாவும் மீடியாவும் சும்மா விடுவாங்களா? அண்ணாமலை எதிர்த்து பல கற்கள் வெளிப்பட்டது. அண்ணாமலை அவர்கள் சொன்ன கருத்தை அவங்க கட்சியில் இருக்கிற யாருமே ஏற்றுக்கிட தயாராக இல்லை. அது அவரோட கருத்து, அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அநாகரிகமான கருத்து. அது கண்டிப்பான முறையில் அவர் சொல்லியிருக்கக்கூடாது, தவிர்த்து இருந்திருக்கலாம். அவ்வளோ ஒரு மோசமான கருத்தை அவர் சொல்லியிருந்தார். விஜய் அவர்களோட கட்சி சார்பாக பல அறிக்கைகள், கண்டன அறிக்கைகள் சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் வந்துருந்துச்சு. அண்ணாமலை அவர்களை பார்த்து பயங்கரமாக செம வைரலாக பல கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களோட பொதுக்கூட்டம் இருபத்தெட்டாம் தேதி நடக்க இருக்குது. அதுக்குண்டான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக நடத்திட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் அந்த நேரத்தில் கூட்டணி பற்றிய அறிவிப்புகளை வெளியிடக்கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் கசிய விடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பூத் கமிட்டியோட மாநாடு எங்கே நடக்க போகுதுங்கிற விஷயமும் வெளியே வர மாதிரி இருக்குது. தஞ்சாவூர்ல இருந்து பேரணி நடத்தவும் விஜய் அவர்கள் ரெடி ஆயிட்டாங்க. இதெல்லாம் வழக்கம் போல் மீடியாவில் பரப்பி விடுற வதந்திகளா அல்லது விஜய் அவர்கள் அறிவிக்கப்படக்கூடிய கருத்துக்களா அல்லது செய்திகளாங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி சார்பாக திருப்போரூர் மாவட்டத்தில், திருப்போரூர் ஊரில், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் ஒரு கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் வந்து திரு சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சி அமைக்கிறதுக்கு, திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு நம்ம தான் காரணம். அறுபத்தி மூணு தொகுதியில் நம்மளுக்கு அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாங்க, அதனால தான் ADMK தோத்துச்சு, இல்லை திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. ஆனால் இந்த முறை நான் விட மாட்டேன், திமுகவை அழிக்காமல் ஒழிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி கருத்தை சொல்லியிருக்கிறார். கூட்டணிக்கு தயாராகிட்டாரோ சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் சட்டப்பேரவையில் நடந்த சில விஷயங்களை பற்றியும் சீமான் அவர்கள்ட்ட கருத்து கேட்கும்போது, நான் பேசுகிறத எங்கேயா ஒளிபரப்புறீங்களா? திருப்போரூரில் சும்மா சும்மா மீட்டிங் கேட்குறீங்க, திருப்போரூரில் ஒரு கூட்டம் நடத்தினேனே, அந்த கூட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு சென்றடைஞ்சிங்களா? மீடியா பார்த்து பல கேள்விகளை கேட்டார். ஆனால் அதுக்கப்புறம் பதில் சொல்லிட்டு போனார் நிறைய கேள்விகளுக்கு. அந்த கட்சியில் ஒரே ஒரு மாற்றம், சின்ன மாற்றம் என்னென்னா, திரு வீரப்பன் அவர்களோட மகளுக்கு இளைஞர் பாசறை மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக. அது அது கட்சியிலேருந்து அறிவிப்பு வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியில் இவ்வளோ தான் மற்ற விஷயமும். இது போக நாடாளுமன்றத்தில் டெல்லியில் திரு வைகோ அவர்கள், வைகோ அவர்களின் கர்ஜனை என்றால் ராஜீவ்காந்திக்கு தெரியுமாங்க, அவ்வளோ பெரிய ஒரு கர்ஜனை சிங்கம் அது. பட் இப்போ அவரோட வயது முதிர்வு காரணமாக சில விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி குப்பையில் தூக்கி போடணும் அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இலங்கை இலங்கையிலேருந்து வந்த மீனவர்களை நம்ம இந்திய கடற்படை சுட்டிருக்காங்களா? அங்கேருந்து வந்தவங்களை சுட்டிருக்காங்களா? கிராஸ் பார்டர் தாண்டி வந்து சுட்டிருக்காங்களா? இந்த மாதிரி பல கேள்விகளை கொஞ்சம் அநாகரிகமாக அவர் எப்பவும் பேச மாட்டார். மக்களவையில் வெளியே கூட்டம் வேற, மக்களவையில் பேச மாட்டார். அவர் பேசியிருந்தார். அதற்கு திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சரியான பதிலை கொடுத்துருந்தாங்க. அந்த பதிலை மட்டும் கொடுக்கறது இல்லாமல் இந்த வார்த்தையை வாபஸ் பெறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் முழுக்க இந்த வாரம் முழுக்க தொகுதி மறுசீரமைப்பு, அதுக்கு டிசைன் டிசைனாக நம்ம ஆட்க போய் பேனரை வச்சுட்டு டிசைன் டிசைனாக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. மக்களவையை பற்றி மாநிலங்களவை பற்றி பெருசான விஷயங்கள் நமக்கு ஏன் வர்றதில்லைன்னா இது மட்டும்தாங்க வருது, மீதி எதுவுமே வர்றதில்லை. போன வாரம் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமிக்கு காலடி வைப்பாங்க, நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்திருக்காங்க நல்லபடியாக. அவங்க உடல்நலம் தேரவும் எல்லா விதமாக எல்லா வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நாக்பூரில் ஒரு பெரிய மதக்கலவரம் நடந்திருக்கு. அதை மதக்கலவரம்னு சொல்லவா, ஒரு வன்முறை என்று சொல்லுவேன் தெரியல. ஆனால் மகாராஷ்டிராவோட அரசாங்கமும் காவல்துறையும் அதை பன்னெண்டு மணி நேரத்தில் அதை நிப்பாட்டியிருக்காங்க. அதை பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு படத்துக்காக ஒரு படத்தை வச்சு இவ்வளோ பெரிய வன்முறை கிளப்பியிருக்குன்னு சொல்லி செய்திகள் உலா வருகிறது. சக்மா அந்த படத்தோட பேர். அவுரங்கசீப்பை பற்றின கதை அப்படிங்கிற மாதிரி வருது. அதாவது ஆக்சுவலாக சத்ரபதி சிவாஜி அவர்களை பற்றின கதை. அவருடைய மகனை வந்து அவுரங்கசீப் கொல்றாரு அப்படிங்கிற படத்தில் காமிக்கிறாங்க. அதுக்காக இந்து அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து அவுரங்கசீப்போட கல்லறையை அகற்றணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக போய் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அதுக்குள்ளே சில சில வதந்திகள் பரவிடுச்சு. அவுரங்கசீப் கல்லறையில் இருந்த பொருட்கள் எரிக்கப்பட்டதாகவும் மத நூல்கள் எரிக்கப்பட்டதாகவும் ஒரு பெரிய வதந்தி கிளப்பிச்சு. அந்த வதந்தி அப்படின்னு எல்லாமே குறிப்பிட்டு இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறது மகாராஷ்டிராவோட முதல்வர் திரு தேவேந்திர பட்னாவிஸ். அவர் சட்டப்பேரவையிலே சொல்லியிருக்கிறாரு. மூன்று காவலர்களுக்கு இது அடிபட்டுறதுக்கு, மக்கள் நிறைய காயப்பட்டிருக்காங்க, தொழில் ரீதியாகவும் காயப்பட்டிருக்காங்க. அது ஒரு மிக கண்டனத்துக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு லீவ் ஆரம்பித்த மாதிரி ஒரு குழு குழுவான இந்த வெயில் காலத்தில் ஒரு சீசன் ஐபிஎல் இந்த வாரம் ஆரம்பிக்குது. வழக்கம் போல் சிஎஸ்கே தோனி டிக்கெட்டுக்கு இப்போவும் வாய்ப்பு இல்லைங்க. கியூ ரெண்டு லட்சம் முப்பத்தேழாயிரம் டிக்கெட்டுக்கு. பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தா அதை கமெண்ட்ஸில் கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்களும் பட்ட வேதனையை. இந்த வாரம் அரசியல் களம் இவ்வளோ தான் ட்ராவல் பண்ணியிருக்கு. இனி போக வர காலகட்டங்களில் நிறைய சூடு பிடிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம மெது மெதுவாக நம்மளும் பார்க்கலாம். இது எங்களுடைய அரசியல் களம் ஐந்தாவது எபிசோட். மிக்க நன்றி. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.